இயக்குனர் SP Subburaman எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் அஞ்சாமை. இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் மற்றும் டாக்டர் எம் திருநாவுக்கரசு தயாரித்திருக்காங்க. படத்துல விதார்த், வாணி போஜன், ரகுமான், கார்த்திக் மோகன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அஞ்சாமை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அஞ்சாமை வந்து ஒரு எமோஷ்னலான ஜேர்னி. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, சுப்பண்ணா வந்து ஒரு தடவை இன்ஸ்டியூட்லேருந்து ஜிபிகே சாரை பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தோம். வேற ஒரு படத்துக்காக போயிட்டு இருந்தப்போ, ஏன்டா நீ பெரிய படம்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க, இந்த இவனை வச்சுக்கோ, பெரிய படமாக இருந்தாலும் நீ இவனே வச்சு பண்ணு அப்படின்னு சொல்லி கையில் பிடிச்சி இப்படி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு நான் ஊருக்கு போயிட்டேன். போனோடனே டெலிவரி எனக்கு ஃபஸ்ட்டு பேபி, குழந்தைய ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டதுக்கப்புறம் ஒரு கால் வந்தது. இந்த மாதிரி குழந்தைய வீட்டில் கூப்பிட்டு வந்து விட்டேன் நான் அப்படின்னேன். உனக்கு நான் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்கிறேன், இதான் லைனு, டாக்டர் திருநாவுக்கரசு சார் இப்போ தான் பார்த்துட்டு வந்திருக்கேன், இதான் லைனுன்னாரு. ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. கேரி ஆன். ஒரு வாரத்தில் அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. அடுத்த ஒரு வாரத்தில் ஸ்கிரிப்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வாரத்தில் ஃபுல் ஸ்கிரிப்டும் முடிஞ்சிருச்சு. ஆக்டர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். ஓகே, விதார்த் சார், அரசு தான் கோ டைரக்டர், அரசு தான் வந்து ரெஃபர் பண்ணார். Okay done. அடுத்து வாணி தான் வேணுன்றதும் அரசு தான் வந்து ஃபுல்லாக இது பண்ணார், அதுவும் டன். அடுத்து விதார்த் சார் சன்னுக்கு யாரை பார்க்கலாம் தேடிட்டு இருந்தோம். அப்போ தான் கிருத்திக்னு ஒரு பையன் ஆடிஷன் போயிட்டே இருந்தது, வந்தான், கொடுத்தோம். நாங்கள் இப்படி போயிட்டு வரதுக்குள்ளே ரெடின்னா, நான் என்னடா நிறைய பேர் பண்ணிட்டாங்க, நீ என்னடா அப்படின்னா, ரெடி நான் போகலாம் அப்படின்னா வந்தான், பண்ணான், அவனும் ஓகே. இந்த கதை தான் வேணும்னு அடம் பிடிச்சது ஃபஸ்ட்டு திருநாவுக்கரசு சார். இதை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னது சுப்பண்ணா. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு நான் விதார்த் சார் ஒரு நாள் மீட் பண்ணோம். அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க, நம்ம அப்படியே ட்ராவல் ஆகி போயிடுவோம் அப்படின்னாரு. அப்படி ட்ராவல் ஆகி இப்படியே போனது தான் இந்த படம். நல்ல ஒரு ஜேர்னி, எமோஷ்னல் ஜேர்னி. நான் அங்கேருந்து பேசுகிற விஷயத்த நாங்கள் எங்கள் திரையிலேருந்து பேசியிருக்கோம். மீடியாவுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இது நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அப்புறம் வந்து இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் குமார் அண்ணன் சொன்னோம். நாங்கள்லாம் படம் முடிச்சுட்டு வேறு வேறு படத்துக்கு போயிட்டோம். குமார் அண்ணன் தான் வந்து இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ட்ரீம் வாரியர்ஸ் டீம்லேருந்து எஸ்கே அண்ணா, அடுத்து அவர் தான் பேக் ட்ராப்பில் ஒர்க் பண்ணியிருக்காரு. Of course thank you sir, Prabhu sir. Vani சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும் அவங்க சூஸ் பண்ணுற படங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது. பாலச்சந்தர் சார் அவர் இருந்தது எங்களுக்கு கோர்ட்டு சீன்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. எனர்ஜி கொஞ்சம் கம்மியாச்சுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்னா நாங்கள் எல்லாம் ஸ்பீடாகிடுவோம். Darling of course music director, அவரும் அதே போல் தான் எங்களோட செல்லப்பிள்ளை. நேத்தா அண்ணா ஆல்ரெடி தெரியும், அது உங்களுக்கும் தெரியும் அந்தளவுக்கு அவர் நல்லா பண்ணியிருப்பாருன்னு. ராமண்ணாவும் எடிட்ரு எங்கள் ஸ்கூல் தான். ஸோ அதுவும் அவரையும் எனக்கு முன்னாடியே தெரியும்.
கலாச்சாரம் புது டீமு, சந்தோஷம், ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். சுப்பண்ணாவுக்கும் திருநாவுக்கரசு சாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks support, thank you all.